சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். நீர் இடை துயின்றவன் தம்பி நீள் சாம்புவான் போர் உடை சுக்ரீவன் அனுமான் தொல கார் உடை நஞ்சுண்டு காத்து அருள் செய்த எம் சீர் உடை சேடர்வாள் திரு உசாத்தானமே. திருவாசகம். அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ இன்று ஓர் இடையூறு எனக்குண்டோ என் தோள் முக்கண் எம்மானே. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே. திருவிசைப்பா. கருவளர் மேகத்து அகடு தோய் மகுடக் கனக மாளிகை கலந்து எங்கும் பெருவளர் முத்தி நான் மறை தொழிலால் எழில்மிகு பெரும்பற்ற புலியூர் திருவளர் தெய்வப்பதி விதி நிதியம் திரண்ட சிற்றம்பல கூத்தா உருவளர் இன்ப சிலம்பு ஒளி அலம்பும் உன் அடிக்கீழது என் உயிரே. திருப்பல்லாண்டு. ஆரார் வந்தார் அமரர் குலாத்தில் அணியுடை ஆதிரை நாள் நாராயணனோடு நான்முகன் அங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குலாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். நன்னி இறைஞ்சி அன்பினால் நயப்புற்று எழுந்த காதல் உடன் அண்ணலாரை பணிந்து எழுவார் அடுத்த நிலைமை குறிப்பினால் பண்ணும் தொண்டின் பாங்கு பல பயின்று பரவி விரவுவார். எண்ணில் தீபம் ஏற்றுவதற்கு எடுத்த கருத்தின் இசைந்து எழுவார். பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம்.
குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமுறைகளை பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ திருச்சிற்றம்பலம்.